ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்னத்தலை சுரேஷ் ரெய்னா பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து சிஎஸ்கே அணியில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அநேகமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகிற பதினெட்டாவது சீசன் தான் வந்து நம்ம தலை தோனிக்கு வந்து கடைசி சீசனாக இருக்கும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சு. ஏன்னா வந்து கடந்த சீசனில் வந்து தோனி ஆடும் பொழுதே அவரால் வந்து விக்கெட் கீப்பிங்லாம் வந்து பண்ண முடியலை. அதனால் வந்து இந்த முறை ஒரு இம்பாக்ட் பிளேயராக கூட வந்து தலை தோனியை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கூட எல்லா மேட்சஸ்லையுமே, அதாவது ஒட்டுமொத்த மொத்த போட்டியிலையுமே தலை தோனி வந்து கீப்பிங் வந்து பண்ண போகிறதுக்கு வந்து கிடையாது. சில போட்டிகளை வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் தோனி வந்து எங்களுக்கு வந்து தேவை, களத்தில் அவர் வந்து இருக்கணும், அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் எங்களோட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மேனேஜ்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த ஆக்ஷன் விஷயத்தில் கூட ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, என்கிட்ட எதையும் வந்து டிஸ்கஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி தலை தோனி வந்து சொல்லிட்டார். அதனால வந்து ஃப்ளெமிங் உட்பட சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து ருதுராஜ் கிட்ட வந்து பே கேட்டுட்டு எந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ருதுராஜ் முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஆக்ஷனில் பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து சிஎஸ்கேல வந்து எடுத்த பிளேயர்ஸ் வந்து போதுமா, நல்ல ஒரு பிளேயிங் லெவன் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டு, டெவான் கான்வே இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் வந்து பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது இடத்துல வந்து ராகுல் திரிபாதியை வந்து எடுத்திருக்காங்க. அவரும் ஓரளவுக்கு வந்து நல்ல ஹிட்டிங் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு. அவர் மூணாவது இடத்துல வந்து ஆடுவார். அடுத்து நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவம் தூபே வந்து உள்ளே வருவார். ஸ்பின்னர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காகவே தூபேயை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து அஞ்சாவது இடம் அப்படிங்கிறப்ப ரச்சின் ரவீந்திரா வந்து இருக்கார். இதில் வந்து ரவீந்திரா மற்றும் திரிபாதி இவங்க ரெண்டு பேரோட இடத்த வந்து மாற்றி வந்து களமிறக்கி விடுவதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து இருக்குது. இந்த மிடில் ஆர்டரில் மாறி மாறி தான் வந்து விக்கெட் விழுகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஆடுவாங்க. அடுத்து ஆறாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா வந்து வருவார். ஏழாவது இடத்துல வந்து நம்ம தலை தோனி வந்து வருவார். எட்டாவது இடத்துல வந்து சாம் கரன் வந்து வரலாம், அப்படி இல்லைனா வந்து தீபக் ஹூடா வந்து வரலாம், இல்லை வேறு ஏதோ வந்து ஜேமி ஓவர்டன் இந்த மாதிரி ஆல்ரவுண்டர், இல்லை விஜய் சங்கர் கூட எட்டாவது இடத்துல வந்து வரலாம். அடுத்து வந்து ஒன்பது பத்து பதினொன்று அப்படின்னு பார்க்குறப்ப நூர் அகமது, மதீஷா பதிரனா, கலீல் அகமது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிளேயிங் லெவனில் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து சென்னை கிரவுண்ட் அப்படிங்கிறப்ப ஹோம் கிரவுண்டில் தான் அதிக போட்டிகள் வந்து சிஎஸ்கே வந்து ஆட போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்பின்னர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து நமக்கு அஸ்வினுக்கு வந்து உள்ளே வந்து எடுத்திருக்காங்க. பட் அஸ்வின் வந்து உள்ளே வரணும் அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டர் வந்து வெளில வந்து போகணும். அதனால வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு அவே கிரவுண்டில் வந்து அஸ்வினை பெஞ்சில் வந்து உட்கார வைப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதேமாதிரி சில பிளேயர்ஸ் வந்து நம்ம இம்பாக்ட் பிளேயராகவும் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அப்போ வந்து நூர் அகமது, ஜடேஜா, அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா இவங்களாம் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ வந்து தோனியோட கடைசி சீசனில் ரெய்னாவும் வந்து கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட் வந்து விருப்பப்பட்டிருக்காங்களா. அதனால் வந்து சிஎஸ்கே மீதி இருக்க தொகையை வச்சு ரெய்னா வந்து உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து இப்போ வந்து முடிவு பண்ணியிருக்காங்களா. அதாவது ரெய்னாவை ஒரு இம்பாக்ட் பிளேயராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்து நிறைய ஹிட்டர்ஸ் வந்து இருக்காங்க.
தோனி வந்து இன்டர்நேஷ்னல் போட்டியிலேருந்து ஓய்வு முடிவு அறிவித்த உடனே ரெய்னாவும் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவித்தார். அந்தளவுக்கு வந்து நெருக்கமாக இருந்தாங்க. பட் சின்ன ஒரு ஈகோ பிரச்சனைனால ரெய்னா வந்து தொடர்ந்து சிஎஸ்கே விட்டு வெளில போயிட்டார். இப்போ வந்து தலை தோனியோட கடைசி சீசனில் சின்ன தலையான ரெய்னாவும் வந்து கூட இருந்தார் அப்படின்னா அது இன்னும் வந்து நல்லாயிருக்கும், தோனிக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெய்னாவை உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்களாம். எல்லா போட்டியிலையும் ஆடலை அப்படின்னாலுமே கூட சில போட்டியில் வந்து தோனி ரெய்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடினாங்க அப்படின்னா ஃபேன்ஸுக்கு அது வந்து டபுள் ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெய்னாவை உள்ளே கொண்டு வருவதற்கு இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்களா, முடிவு பண்ணியிருக்காங்களா. நன்றி.